ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டே 19, 19வது நாளோட 70 முக்கியமான கேள்விகள் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். அண்ட் மொத்தம் 18 நாள் நம்ம ஆல்ரெடி முடிச்சிருக்கோம். திரும்ப திரும்ப படிங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டு நிறைய முறை அதை வந்து படித்து படித்து பார்த்து நல்லா ஒரு மாதிரி மெமரியில் வச்சுக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி கான்சன்ட்ரேட்டடாக படிங்க. சோர்வாகாதீங்க. நிறைய பேர் மாணவர்களே வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸு, நமக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி வந்துட்டு கால் பண்ணி எப்படி படிக்கிறது, பயமாக இருக்குது, அது மாதிரியான ஒரு சில ஜென்ரலான கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஒரே ஒரு சொல்யூஷன் தான் நான் சொல்லுவேன் இல்லையா, எல்லாருக்கும் பயமாக தான் இருக்கும். வெளியே உட்காந்து அட்வைஸ் பண்ணுறது ஈஸி. அதாவது அந்த எக்ஸாம் எழுதுகிற ஆஸ்பிரண்ட்டாக இருக்கும்போது அது நீங்கள் கடைசி நாள் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வாங்குற வரைக்கும் எல்லாருக்குமே பயமாக தான் இருக்கும். அதுக்கு தீர்வு வந்து அதை புரிஞ்சிக்கிட்டு அது கூட வந்து அப்படியே நம்ம அது கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறது தான் அந்த அழகே. நீங்கள் அந்த எக்ஸாமை முடித்து போஸ்டிங் வாங்குற வரைக்கும். அதனால் அதை ஒரு மாதிரி எம்பரேஸ் பண்ணுங்க, which is அது கூட வந்து சேர்ந்து பயணிக்க பழகுங்க. அந்த பயத்தோடையே நம்ம வந்து இது பண்ண வேண்டியதான். பயம்தான் படிக்க வைக்கும். அதனால் அதிலிருந்து மீண்டு வரணும். பயம் இல்லாத அப்படியே இருக்கிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கும். ஜாலியாக புரிஞ்சுக்கிட்டு நல்லா வந்து படிக்க பழகிக்க வேண்டியதுதான். சரி, எப்பவும் போல தான் நம்ம வந்து UNIT 8, இப்போ வந்து UNIT 6ன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் பேங்க் ஒன்று போட்டிருக்கோம். 3635 கேள்வி வந்து அதில் இருக்கும். நீங்கள் ₹499க்கு அதை வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட இன்ஸ்டியூட் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க. இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த வீடியோவில் ஒரு டெமோ மாதிரி அதில் கொடுத்துருப்போம். விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். பர்டிகுலராக வந்து யூனிட் 1, அதில் வந்து வேர்ச்சொல் அறிதல் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். டக்கு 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 டக்குன்னு படிச்சுட்டு வந்துடலாம். பெருசாக ஒன்றும் டஃப்பாக இருக்காது. ஆனாலும் கம்பல்சரியாக கேட்கணும், காது கொடுத்து நல்லா கிளியராக கேட்டுருங்க. சரி, ஓகே. இதில் ஃபஸ்ட்டு வந்து அகழ்ந்தான். அகழ்ந்தான் அப்படின்னா வேர்ச்சொல் என்னது? அகல், அகழ்தல் இல்லையா, அகல். அகன்று அப்படின்னா வேர்ச்சொல் என்னது? அகல். இந்த லகரம் வேறு, இந்த லகரம் வேறு இல்லையா. அகல் சிறப்பு லகரம், அகல் வந்து நம்ம மொழியில் சொல்லணும்னா குண்டுலா இல்லையா. சரி, அடுத்ததில் வந்து அடங்கி அப்படிங்கிறது சொல்லு, அதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்றனா அடங்கு. அதுபோல் அடைந்தோம், அதற்கான வேர்ச்சொல் என்ன? அடை. அணிந்தான், அதற்கான வேர்ச்சொல் என்னது? அணி. அறிந்து, அதற்கான வேர்ச்சொல் வந்து அரி. இந்த ரீ வேற, அதே இந்த ரீ வந்ததுன்னா அதோட பொருள் வேற, தெளிவாக வந்துட்டு ஞாபகம் இருக்கணும். அடுத்தது வந்து அரியது, இதோடது வந்து அருமை. நல்லா கிளியராக கவனிச்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். இங்கே அறிந்து, இதோட வேர்ச்சொல் வந்து அரி. இது ரெண்டுமே பார்த்துக்கணும். இதை மறைச்சி வச்சு கேள்வியாக கேட்டிருக்கலாம் இல்லையா. சரி, ஓகே. அதுபோல் அரியது அப்படிங்கிறதுக்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா அருமை. ரெண்டையும் வந்து நல்லா கிளியராக புரிஞ்சு வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
அதுபோல் அறிந்தான், இது எல்லாம் ஈஸி தான். ஆனால் கூட சரி நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து இதுக்கான அந்த வேர்ச்சொல் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக வந்து அதை மறைச்சி வச்சுருந்தேன். அறிந்தான், அடித்தால், அலறல். ஸோ அப்போ இதற்கான பதில் பார்த்துடலாம். அறிந்தான் வேர்ச்சொல் என்னது? அரி. அதுபோல் அடித்தால், அடித்தால், அடித்தான் எதுவாக இருந்தாலும் வேர்ச்சொல் என்னதுங்க? அடி. அலறல் அப்படின்னா வேர்ச்சொல் வந்து அலறு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக முடிச்சிடலாம் டக்கு டக்குன்னு. இந்த 10 கேள்வியும் கவனிச்சிருங்க, முடிச்சிடலாம். அகழ்ந்தான் அகல், அகன்று அகல், அடங்கி அடங்கு. அதுபோல் அடுத்தது வந்து அடைந்தோம் அப்படின்னா அடை, அணிந்தான் அப்படின்னா அணி, அறிந்து அறி. அதே போல் இந்த அரியது அப்படிங்கிறது அருமை. இந்த ரெண்டையும் வந்து நல்லா தெளிவாக வந்து பார்த்து வச்சுக்கணும். அதுபோல் அடுத்ததில் வந்து அறிந்தான் அப்படின்னா அரி, அடித்தால் அப்படின்னா அடி, அதுக்கு அடுத்ததில் அலறல் அப்படின்னா அலறு. சரி, இதுலேயே அடுத்ததில் வந்து ரெண்டாவது யூனிட்டில் பார்த்துருவோம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இதுதான் வந்து கேள்வி. நான் அந்த பேச்சு வழக்கெலாம் ஒரு தடவை படிச்சிடறேன், என்ன ஆன்சராக இருக்கும் அப்படிங்கிறத யூகிச்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்னது? அநியாயம். அதுக்கு அடுத்ததில் வந்து அமக்கலம், அவங்க, அங்கை. அநியாயம், அமக்கலம், அவங்க, அங்கை. அதுக்கப்புறம் அடமானம், அதுக்கப்புறம் அண்டைக்கு அருகாமை அருவாள், அண்டைக்கு அருகாமை அருவாள். அதுக்கு அடுத்ததில் ஆள்கள் ஆராய்ச்சி, ஆள்கள் ஆராய்ச்சி. ஸோ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அநியாயம். அநியாயம் அப்படின்னா பதில் என்னது? அநியாயம் இல்லைங்க. அதுபோல் அடுத்தது அமக்கலம் அப்படின்னா பதில் வந்து என்னதுங்க? அமர்க்கலம், அமர்க்கலம். அடுத்து அவங்க அப்படின்னா அவர்கள், அவர்கள் இதுதான் பதில். அங்கை அப்படின்னா அங்கே. அதுபோல் அடுத்ததில் அடமானம் அப்படின்னா அடைமானம், அடைமானம். அதுபோல் அடுத்ததில் அண்டைக்கு அப்படின்னா அதற்கு பதில் என்ன? அன்றைக்கு. அருகாமை அப்படின்னா அண்மை, அண்மை. அருவாள் அப்படின்னா அறிவாள். ஆள்கள் அப்படின்னா ஆட்கள். அதுபோல் அடுத்தது ஆராய்ச்சி அப்படின்னா ஆராய்ச்சி, இல்லை அதுதான் சரியானது. ஸோ இந்த பர்டிகுலர் கேள்வியெல்லாம் இந்த அடமானம்னு ஒரு கொஸ்டின் பார்த்துருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து அடமானம்னு கொடுத்தா சரியாக எழுதணும்னா, அதாவது அடைமானம்னு கொடுத்து அதை சரியாக எழுத சொன்னால் அடமானம்னு எழுதிட்டு வந்துடும். அந்த அளவுக்கு இந்த சொல் வந்து நமக்கு நல்லா பழகிருச்சு. இந்த சொல் தான் புதுசாக இருக்குது. மற்றதெல்லாம் கூட நீங்கள் ஓரளவுக்கு அந்த சொல்லை பார்த்தா ஆப்ஷனில் ஆன்சரை பார்த்தா எழுதிடலாம். சரியா, ஓகே இதுக்கு இதுதான் இருக்கும், அந்த மாதிரி வந்து ஏதாவது யூகிக்க முடியும். அடமானம்லாம் வந்து ஓகே இது தெளிவாக தான் இருக்குது, இதுதான் சரி அப்படின்னு நம்ம நம்புகிற அளவுக்கு நமக்கு வந்து இந்த சொல் நல்லா பழகிடுச்சு. அதை வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அநியாயம், அநியாயம். அதுபோல் அடுத்ததில் வந்து என்ன படித்தோம்? அமக்கலம், அது சரியாக அப்படி எழுதலாம், அமர்க்கலம். அவங்க சரியாக எழுதுனா அவர்கள். அதுபோல் அடுத்ததில் அங்கை, அது சரியாக எழுதுனா அங்கே. அடமானம் சரியாக எழுதுனா என்னது? அடைமானம். அடுத்து அண்டைக்கு அப்படின்னா சரியாக எழுதும்போது அன்றைக்கு. அருகாமை அப்படின்னா அண்மை. அண்ட் சிமிலர்லி அருவாள் அப்படின்னா அறிவாள், அறிவாள். அடுத்து ஆள்கள் அப்படிங்கிறது ஆட்கள். ஆராய்ச்சி அப்படிங்கிறது ஆராய்ச்சி, ஆராய்ச்சி. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அதுக்கு அடுத்து இல்லை எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இதில் எப்போதுமே டவுட் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்துட்டு இது சரியா இது சரியா அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அந்த எவ்வகை வாக்கியம் இல்லை பிரித்தெழுதுக இதெல்லாம் எழுதும் போது கமெண்ட் செக்ஷன் வந்து பயங்கர என்கேஜிங்காக இருக்கும். அது ஒரு சிலர் வந்து டவுட் கேட்குறது, அதற்கு பதில் சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ப்ராப்பரான விவாதம் வந்து எப்போவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நான் ஒரு ஏதாவது ஒரு கேள்வி ஒரு பதிலை தவறாக சொல்லிடுறேன் அப்படின்ட்டுனா அதை திருத்தி சரியாக சொல்லிட்டு போகிறதுல ஒரு தப்பும் இல்லை. இல்லை நீங்கள் உங்களுக்கு புரியல அப்படின்ட்டுனா அதை கமெண்ட் பண்ணி அதுக்கு முகமே தெரியாத யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சரியான விளக்கத்தை கொடுக்கறது, இதெல்லாம் மிக மிக ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதில் ஒரு தவறும் இல்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் புரியலன்னா அது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயமா இருந்தால் கூட அதை தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கேளுங்க. ஒரு கொஸ்டினுக்கு வந்து நம்ம ஆன்சர் கேட்குறோன்னா நீங்கள் வந்து 1 or 2 hours கழித்து தான் பார்க்குறீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு அந்த ஆன்சர் முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் கூட அது வந்து கமெண்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், அது என்னன்னு சொல்லி அந்த எங்கேஜ்டான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தாராளமாக கொண்டு போகலாம். அதே போல் ஏதாவது வந்து ஒரு ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து பின் பண்ணியிருந்தால் தயவு செஞ்சு அதை ஒரு முறை படித்து பாருங்கள். ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா அந்த ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் தான் பின் பண்ணியிருப்போம். வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது புக் லான்ச்சு இல்லை வேறு ஏதாவது பற்றி இருக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் தெளிவாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, அடுத்த கேள்வி, அதாவது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக, இந்த டாபிக் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி படிச்சிடறேன், அப்புறம் ஆன்சர். ஃபஸ்ட்டு என்னது? உலகம் மிகப்பெரியது. உலகம் மிகப்பெரியது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன? மூணாவது கேள்வியில் ஐயோ அதிக மழையால் வீடு இடிந்ததே இல்லையா, ஒரு ஒரு வருத்தமாக சோகத்தின் உச்சமாக கத்தணும் இல்லையா, ஐயோ அதிக மழையால் வீடு இடிந்ததே. அடுத்ததில் 284வது கேள்வியில் உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் டேஸ் என அழைக்கப்படுகிறது. உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் டேஸ் என அழைக்கப்படுகிறது. சரி, அடுத்ததில் ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் ஒரே பயனிலையை கொண்டு முடிவது எவ்வகை தொடராகும். எழுவாய்னா சப்ஜெக்ட். ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிவது எவ்வகை தொடராகும். சரி, இதே போல் அடுத்ததில் ராமன் ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்று கூறினான். ராமன் ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்று கூறினான். ஸோ பதில் என்னன்னு பார்க்கணும். அடுத்த கேள்வி வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தலர். எதிர்ப்பு தெரிவித்திலர், அந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எதிர்ப்பு தெரிவித்தார்கள் இல்லை, எதிர்ப்பு தெரிவித்திலர். அடுத்து தீயன ஒளிக, தீயன ஒளிக, நல்லன பெருக, அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். தீயன ஒளிக. அதுபோல் அடுத்தது சீதை மான்களை விரும்பினாள். சீதை மான்களை விரும்பினாள். பாடம் முருகனால் படிக்கப்பட்டது. பாடம் முருகனால் கற்பிக்கப்பட்டதுன்னு கூட வச்சுக்கலாம். பாடம் முருகனால் படிக்கப்பட்டது. சரி, இப்போ இதற்கான பதிலெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். நம்பர் 1, ஃபஸ்ட்டு உலகம் மிகப்பெரியது. இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா செய்தி வாக்கியம். உலகம் மிகப்பெரியது, செய்தி வாக்கியம். அடுத்து உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன கேள்வி கேட்குறாங்க, வினா வாக்கியம். அடுத்து ஐயோ அதிக மழையால் வீடு இடைந்ததே, உணர்ச்சி வாக்கியம். அதுபோல் அடுத்தது உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலியன முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா அது வந்து உணர்ச்சி தொடர். அதுபோல் அடுத்து ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய் ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிவது எவ்வகை தொடராகும்? வந்து தனி நிலை தொடராகும். இதை ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவே நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு எழுவாய் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள் ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிவது எவ்வகை தொடர்? அப்படியே டைரெக்டாக அது என்ன ஞாபகம் வச்சுக்கிறோம்? தனிநிலை தொடர், தனிநிலை தொடர். இதுபோல் அடுத்ததில் ராமன் ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்று கூறினான். இதற்கான இது என்ன அப்படின்ட்டுனா கலவை வாக்கியம், கலவை வாக்கியம். அதுபோல் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர், தெரிவித்திலர் இல்லையா, அதுக்கு வந்து பதில் என்னது? எதிர்மறை வாக்கியம். தீயன ஒளிக அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா தீயன ஒளிக அப்படின்னா இதற்கான பாக்கியம் பதில் வந்து விளைவு வாக்கியம், விளைவு வாக்கியம். தீயன ஒளிக இதற்கான பதில் வந்து விளைவு வாக்கியம். அடுத்து சீதை மான்களை விரும்பினால், சீதை மான்களை விரும்பினால் இதற்கான பதில் வந்து செய்வினை வாக்கியம், செய்வினை வாக்கியம். அடுத்ததுல பாடம் முருகனால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். பாடம் முருகனால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை வாக்கியம். நான் ஒரு முறை படிச்சிடுறேன், தெளிவாக வந்து கவனிச்சிருங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து உலகம் மிகப்பெரியது அப்படின்னா செய்தி வாக்கியம். உலகம் மிகப்பெரியது அப்படிங்கிறது செய்தி வாக்கியம். அதுபோல் அடுத்து உன் பெயர் என்ன அப்படின்னா வினா வாக்கியம். அடுத்ததுல ஐயோ அதிக மழையால் வீடு இடிந்ததே அப்படிங்கிறது உணர்ச்சி வாக்கியம். உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் உணர்ச்சி தொடர் என அழைக்கப்படுகிறது. அடுத்ததில் ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். நல்லா ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். ராமன் ராவணனை இன்று போய் நாளை வா என்று கூறினான், கலவை வாக்கியம். அடுத்ததில் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திலர் அப்படிங்கிறது எதிர்மறை வாக்கியம். தீயன ஒளிக அப்படிங்கிறது விளைவு வாக்கியம். சீதை மான்களை விரும்பினாள் அப்படிங்கிறது செய்வினை வாக்கியம். பாடம் முருகனால் படிக்கப்பட்டது, அதற்கான பதில் என்னதுங்க? செயப்பாட்டு வினை வாக்கியம், செயப்பாட்டு வினை வாக்கியம். சரி, அடுத்ததில் கலை சொற்கள். இது ஒரு மாதிரி ஈஸியாக தான் இருக்கும், டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம். வைல்டு அனிமல்ஸ் அப்படின்னா வனவிலங்குகள். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். பேரபிள் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். பேரபிள் அப்படின்னா என்னன்னு யோசிச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் அடுத்ததில் வந்துட்டு ஜங்கிள் அப்படின்னா காடு, ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா வனவியல். அடுத்ததில் பயோடைவர்சிட்டி அப்படின்னா பல்லுயிர் மண்டலம். பேலட் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணணும். பேலட் அப்படிங்கிறது என்ன? கரேஜ் அப்படின்னா துணிவு. சாக்ரிஃபைஸ் அப்படின்னா தியாகம், சாக்ரிஃபைஸ் அப்படின்னா தியாகம். பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்றனா அரசியல் மேதை. பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படிங்கிறது அரசியல் மேதை. ஸோ அப்போ நம்ம எந்தெந்த ஆன்சர்ஸை மறைச்சி வச்சுருந்தோமோ அதற்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். அது வந்து உங்களுக்கு அந்த ஆன்சர் தெரியுமா இல்லையா என்னங்கிறத பற்றி நீங்கள் வந்து கமெண்ட் கூட பண்ணலாம். பேரபிள் அப்படின்னா உவமை, பேரபிள் அப்படிங்கிறது உவமை. அதுபோல் பேலட் அப்படிங்கிறது கதை பாடல், கதை பாடல் அதான் வந்து நம்ம பேலட் அப்படின்னு சொல்கிறோம்.
சரி, ஓகே டன். இப்போ இதை இன்னொரு முறை படிச்சிடலாம், கவனிச்சிருங்க. ஸோ வைல்டு அனிமல்ஸ் அப்படின்னா வனவிலங்குகள், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர், பேரபிள் அப்படின்னா உவமை, ஜங்கிள் அப்படின்னா காடு, ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா வனவியல், பயோடைவர்சிட்டி அப்படின்னா பல்லுயிர் மண்டலம், பேலட் அப்படின்னா கதைப்பாடல், கரேஜ்னா துணிவு, சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறது தியாகம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்னா அரசியல் மேதை. அதுக்கு அடுத்த டாபிக் போகலாம். உவமை தொடரின் பொருள் அறிதல். இது ரொம்ப ஒரு மாதிரி ஈஸியான ஒரு டாபிக் தான், டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஊமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு கூற இயலாமை. ஊமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு அல்லது கூற இயலாமை. அடுத்ததுல வந்து எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல் அல்லது மறைவு. எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல் அல்லது மறைவு பற்றி சொல்லுது. எட்டா பழம் புளித்தது போல, எட்டா பழம் புளித்தது போல ஏமாற்றம். அடுத்தது வந்து ஏழை பெற்ற செல்வம் போல அப்படின்னா மகிழ்ச்சி. ஏழை பெற்ற செல்வம் போல எதை குறிக்குது அப்படின்ட்டுனா மகிழ்ச்சி. அதுபோல் ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டினார் போல, ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டினார் போல அப்படின்னா விரட்டுதல், விரட்டுதல். அதுக்கு அடுத்ததுல கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல அப்படின்னா காலம் தாமதித்து உணர்தல் வருமுன் காவாமை இல்லையா, வருமுன் காவாமை. காலம் தாமதித்து உணர்தல் வருமுன் காவாமை. அதுக்கு அடுத்ததுல கயிறற்ற பட்டம் போல தவித்தல் அல்லது வேதனை, தவித்தல் அல்லது வேதனை. கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல பிறரை ஏமாற்றுதல். கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல அப்படின்னா என்னதுங்க, பிறரை ஏமாற்றுதல். அடுத்து வந்து கண்ணனை கட்டி காட்டில் விட்டது போல, கண்ணை கட்டி, கண்ணனைன்னு சொல்லிட்டேன் இல்லையா, கண்ணனை இல்லை, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம் அப்புறம் வேதனை, துன்பம் மற்றும் வேதனை. அதுக்கு அடுத்ததுல கடன்பட்டார் நெஞ்சம் போல அப்படின்னா கலக்கம் வருத்தம். கடன்பட்டார் நெஞ்சம் போல அப்படின்னா கலக்கம் மற்றும் வருத்தம். சரி, இது இன்னொரு முறை படிச்சிடலாம். ஓமை தொடரின் பொருள் அறிதல், அதான் டாப்பிக்கு. ஸோ அப்போ என்னென்ன பண்ணுறோம், ஓமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு கூற இயலாமை. எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல் மறைவு. எட்டா பழம் புளித்தது போல அப்படின்னா ஏமாற்றம். ஏழை பெற்ற செல்வம் போல அப்படிங்கிறது மகிழ்ச்சி. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டினார் போல அப்படின்னா விரட்டுதல். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல அப்படின்னா காலம் தாமதித்து உணர்தல் வருமுன் காவாமை. அதுபோல் கயிறற்ற பட்டம் போல அப்படிங்கிறது தவித்தல் அல்லது வேதனையை குறிக்குது. கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைத்தது போல அப்படிங்கிறது பிறரை ஏமாற்றுதல், அந்த விஷயத்தை பற்றி சொல்லுது. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல அப்படின்னா துன்பம் வேதனை. அதுபோல் அடுத்தது கடன்பட்டார் நெஞ்சம் போல அப்படின்னா கலக்கம் வருத்தம். சரி, அடுத்த டாபிக் யூனிட் 6ல் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதுவும் ஒரு மாதிரி ஈஸியான ஏரியாவாக தான் இருந்தது, டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, டைஜஷன் அப்படின்னா ஜீரணமாதல், ஜீரணமாதல் இல்லையா. அதுக்கு அடுத்ததில் டிஜிட் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். மேரண்ட் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் ட்ரை பண்ணி பாருங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு யூகிச்சு பாருங்கள். அடுத்து மார்பிள் அப்படின்னா சிற்பங்கள், மார்ச் அப்படின்னா பவனி, மார் எம்ஏஆர் மார் அப்படின்னா என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் சாண்டல் அப்படின்னா சந்தனம், அதுபோல் வேஜர் அப்படின்னா கூலி வாங்குபவர். ஆன்சிஸ்டர் அப்படிங்கிறவங்க முன்னோர். மோல் அப்படின்னா என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? டைஜஷன் ஜீரணமாதல். டிஜிட், டிஜிட் அப்படின்ட்டுனா விரல் இடை, விரல் இடை. அதுபோல் மேரண்ட் அப்படின்னா குறைபாடு, மேரண்ட் அப்படிங்கிறது குறைபாடு. மார்பிள் அப்படின்னா சிற்பங்கள். மார்ச் அப்படின்னா பவனி. மார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், கெடுத்து அல்லது சிதைத்து, கெடுத்து அல்லது சிதைத்து. சாண்டல் அப்படின்னா சந்தனம். வேஜர் அப்படின்னா கூலி வாங்குபவர். ஆன்சிஸ்டர்னா முன்னோர். மோல் அப்படிங்கிறது நுண்கூறு அல்லது மச்சத்தை குறிக்குது, நுண்கூறு அல்லது மச்சத்தை குறிக்குது. தெளிவாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். அந்த புதிய வார்த்தைகள், இப்போது நம்ம வந்து பிரித்தெழுதுகன்னு ஒரு டாபிக் படிக்க போகிறோம். இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு டாபிக் அதுதான். அப்போ நீங்கள் மொத்த பிரித்தெழுது ஒரு 1500 இருக்குன்னா உட்காந்து 1500ஐயும் படிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அதில் ஃபில்ட்ரு பண்ணி டஃப்பானதெல்லாம் என்ன அதை வந்து தனியாக எடுத்துடணும். ஈஸியானதெல்லாம் என்ன ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து தனித்தனியாக பிரிச்சிடணும். இப்போ அந்த டஃப்பாக இருக்கக்கூடிய ஒரு 200-300 கேள்வி இருக்குல்ல, அதை உட்காந்து நல்லா படிச்சுட்டு போயிட்டிங்கன்னா மற்றதெல்லாம் ஈஸி. இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய லாஜிக். அதே தான் இங்கேயும். இப்போ நம்ம 10 கொஸ்டின் கொடுக்குறோம்னா அதில் 1 or 2 question டஃப்பாக இருக்குன்னா அதை யூகிச்சு பார்க்கணும், அல்லது அதை நல்லா கவனித்து அந்த இடத்த நல்லா வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அங்கே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, அந்த தப்பை பண்ணிடாதீங்க, கவனம். அதுக்கடுத்தது வந்து திரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் பற்றி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மோஸ்ட் ஃபேவரட் ஒரு கவிஞர்கள் அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக திரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் இருக்கார். கடவுள் நம்பிக்கை இல்லை, அதனால் ஒரு மாதிரி ஒரு சமத்துவ கொள்கையை வந்து ஒரு சாதாரண ஒரு எளிய மொழியில் எடுத்து சொல்லி பாடியிருப்பார். அற்புதமாக இருக்கும். நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ஆனாலும் கூட எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு லைன் இருக்குது. வள்ளுவர் வந்து சொல்கிறார், வறுமை எவ்வளோ கொடியது. ஔவையார் சொல்லியிருப்பாங்க, கொடியது கேட்கும் வடிவேலா கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை கொடிது அப்படின்னு ஔவையார் வந்து பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி வறுமை எவ்வளோ கொடியதுன்னு சொன்னவங்க மத்தியில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் வந்து எளிய தமிழில் அதற்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவார். திருடாதே பாப்பா திருடாதேன்னு ஒரு பாடல். அதில் வந்து வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே அப்படின்னு ஒரு வரி எழுதியிருப்பார். ரொம்ப கம்மி காலம்தான் வாழ்ந்திருப்பார், 29 வயசில் இறந்து போயிடுவார். ஸோ அப்போ அதுக்குள்ளேயே ஒரு சூப்பரான சீர்திருத்தத்தை வந்து அவர் கொண்டு வர்றது அந்த எளிய மொழியில் சொல்லிட்டு போயிருப்பார். சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் தேடி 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 அவரோட பாடல் வரிகள் எல்லாம் படிக்க வேண்டிய ஒரு கவிஞர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தான். ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சூப்பரான ஒரு கவிஞர். சரி, மக்கள் கவிஞர் என குறிப்பிடப்படுபவர் யார்? கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் பதில் படிச்சிருவோம். அடுத்து ரெண்டாவது கேள்வி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் எது? அதுபோல் மூணாவதுல தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது. தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது. இப்பாடலை தோழர் ஜீவானந்தம் கேட்ட பின்பு நீ மீண்டும் பிறந்த பாரதியடா என்று யாரை புகழ்ந்தார்? நீ மீண்டும் பிறந்த பாரதியடா என்று யாரை புகழ்ந்தார்? யார் புகழ்கிறாங்க? அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அதுக்கு அடுத்ததுல பாரதிதாசனால் எனது வலது கை என புகழப்பட்டவர் யார்? பாரதிதாசனால் எனது வலது கை என்று புகழப்பட்டவர். அதாவது இவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வந்து சினிமா ஆசையில் நடிக்க தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாடல் எழுத கற்றுக்கிறதுக்காக திரு பாரதிதாசன் அவர்கள்ட்ட போய் மாணவராக சேர்ந்துப்பார். அவரோட இதழ்கள்லாம் பணிபுரியுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவார். ஈவன் அவர் எந்த பாட்டு எழுதினாலும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் வந்து அவரோட ஆசிரியர் மீது இருந்த அந்த பற்றின் காரணமாக பாரதிதாசன் வாழ்க அந்த மாதிரி வந்து அந்த பேப்பரில் எழுதி அதுக்கப்புறம் தான் பாடலை எழுத தொடங்குவார். அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பாரதிதாசன் அவர்கள் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரோட ஆசிரியர், அதில் மாற்றம் இல்லை. ஸோ அப்போ அவர் சொல்கிறார் எனது வலது கை அப்படின்ட்டு. அப்போ யாரை பற்றி சொல்கிறாரு, அதான் கேள்வி. அதுபோல் அடுத்து தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது, துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர். தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது, துன்பத்தை தீர்க்கும் கல்வியினை கற்க வேண்டும் அப்படின்னு யார் சொல்கிறாங்க? அதுபோல் அடுத்த கேள்வி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் திரை இசை பாடல்கள் மூலமாக யாருடைய உயர்வை போற்றினார்? அடுத்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். அடுத்த கேள்விக்கு வந்து உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம் பாடல்கள் மூலமாக பரவலாக்கியவர் யார்? அடுத்த கேள்வியில் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் முதல் திரைப்பட பாடல் எது? முதல் திரைப்பட பாடல் எது? 1954 படித்த பெண். சரி, ஓகே டன். இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மக்கள் கவிஞர் என குறிப்பிடப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தான் மக்கள் கவிஞர்னு குறிப்பிடப்படுறார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் எது அப்படின்ட்டுனா செங்கப்படுத்தான் காடு, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில், அப்போதைய தஞ்சாவூரில் இருந்தது. ஸோ செங்கப்படுத்தான் காடு அதான் அவர் பிறந்த ஊர். அதுக்கடுத்ததில் தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது இப்பாடலை பாடியவர் யார்? பாடலை பாடியவர் உங்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அப்படின்னு போட்டுக்க வேண்டியதான். சரி, ஓகே. அதில் அடுத்ததில் வந்து பாரதிதாசனால் எனது வலது கை என புகழப்பட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தான். தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது, துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இதேபோல் அடுத்ததில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் திரை இசை பாடல்கள் மூலமாக யாருடைய உயர்வை போற்றினார் அப்படின்னா உழைப்பாளிகளின் உயர்வை போற்றினார். கடவுள் நம்பிக்கை அது இது இந்த மாதிரியான அமானுஷ தீர்வுகளை எல்லாம் தூக்கி ஓர வச்சுட்டு உழைப்பை பற்றியும் அது சார்ந்த முக்கியத்துவத்தை பற்றியும் வந்து பேசியிருப்பார். அடுத்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம் பாடல்கள் மூலமாக பரவலாக்கியவர் யார் அப்படின்னா அதுவும் யார் தாங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தான். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் முதல் திரைப்பட பாடல் எது அப்படின்னா படித்த பெண் அப்படிங்கிற படம் 1954 வந்து அதில் தான் அவர் முத முதல்ல எழுதுறாரு. சரியாக சொல்லணும்னா 1958ன்னு நினைக்கிறேன். மேபி எனக்கு கொஞ்சம் இயர் சரியாக தெரில. அரௌண்ட் 58 போல் ஒரு ஆண்டில் வந்து நாடோடி மன்னன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு படம், அதில் வந்து இவர் பாட்டு வந்து எழுதியிருப்பார். அதுபோல் திரு எம்ஜிஆர் அவர்களே ஒரு முறை சொன்னதாக சொல்லுவாங்க, என்னோட அந்த முதலமைச்சர் நாற்காலியில் 3 கால்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு கால் வந்து கண்டிப்பாக வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, ஓகே டன். ஸோ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். மக்கள் கவிஞர் என குறிப்பிடப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அவர் எந்த ஊரில் பிறக்கிறார் அப்படின்ட்டுனா அன்றைய தஞ்சாவூர் செங்கப்படுத்தான் காடு. அதுபோல் அடுத்து தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது இப்பாடலை தோழர் ஜீவானந்தம் கேட்ட பின்பு நீ மீண்டும் பிறந்த பாரதியடா என்று யாரை பாடினார் அப்படின்ட்டு, யாரை புகழ்ந்து பாடுறார் அப்படின்ட்டுனா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களை தான் புகழ்றார். பாரதிதாசனால் எனது வலது கை என புகழப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது, துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும். அதுவும் யார் தான் சொல்கிறாங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான் சொல்கிறாரு. அதுபோல் அடுத்ததில் அதுக்கு அடுத்ததில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் திரை இசை பாடல்கள் மூலமாக யாருடைய உயர்வை வந்து போற்றுறாரு அப்படின்ற உழைப்பாளிகளின் உயர்வு. அதுபோல் அடுத்ததில் எளிய தமிழ் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம் பாடல்கள் மூலமாக பரவலாக்கியவர் யார் அப்படின்றன திரு பட்டுக்கோட்டை சுந்தரனார் அவர்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் முதல் திரைப்படம் எது அப்படின்னா படித்த பெண் 1954. படித்த பெண் அப்படிங்கிறது தான் முதல் திரைப்படம். அவர் திரைப்படத்துக்கு பாட்டு எழுதுறாரு. எந்த ஆண்டில்? 1954. அடுத்த கடைசி கேள்வியில் செய்யும் தொழிலே தெய்வம் அதில் திறமைதான் நமது செல்வம் என்று பாடியவர் யார்? செய்யும் தொழிலே தெய்வம் அதில் திறமைதான் நமது செல்வம் என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். ஸோ அதெல்லாம் வந்து ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப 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 படிங்க. நான் முன்னாடியே வந்து லைக் இப்போ நீங்கள் 19ஆம் தேதி இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்ட்டுனா 18ஆம் தேதி இரவு வந்து இந்த வீடியோ இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் சோர்ந்துட்டதுனால, டயர்டாக இருக்கிறதுனால காலையிலேருந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தது. அதனால் அந்த டயர்டு வந்து உங்களுக்கு ஃபேஸில் தெரியலாம். என்ன இவனே வந்து தூங்கிட்டு good morning have a great டேன்னு சொல்லிட்டு இருக்கானேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த 19ஆம் தேதி இந்த நாள் வந்து உங்களால் எவ்வளோ மேக்ஸிமமாக வந்து இதில் வந்து யூட்டிலைஸ் பண்ணி எவ்வளோ நிறைய படிச்சுக்க முடியுமோ அவ்வளோ நிறைய படிங்க. எந்த விதத்துலேயுமே இந்த நாளில் வந்து எந்த விஷயமும் கோட்டை விட்டுருக்கூடாது. நல்லா ப்ராப்பராக இந்த நாளை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிச்சிருங்க. படிச்சுட்டு விருப்பம் இருந்ததுன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். அதில் வந்து ஃபில் பண்ணுங்கள், இன்றைக்கி என்ன டாபிக் படிச்சிங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம். அண்டு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். டே 20 வீடியோவில் வந்து சந்திப்போம். And keep supporting us. Thank you. Tata.